அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை இளைத்தல் இகழ்ச்சி. மனம் இளைத்தால் மனிதன் தன்னை இகழ்ச்சிக்கு உள்ளாக்கும் செயல்களை செய்யத் தொடங்குவான். இந்த பலனை எடுத்துக் கூறும் ஒரு அழகான வாழ்க்கை பாட கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். திருவாத்தங்குடி என்னும் ஊரில் ஹரி என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் நல்ல மனம் கொண்டவன். ஆனால் தொடர்ந்த தோல்விகள், கடன் சுமை, பிறர் சொன்ன அவமதிப்பு சொற்கள் இவை அனைத்தும் அவன் மனதை மெதுவாக இளைத்தன. ஒருநாள் வேலை தேடி சென்ற இடத்தில் அவனை யாரும் மதிக்கவில்லை. மனம் தளர்ந்த ஹரி தவறான வழியில் பணம் சம்பாதிக்க முயன்றான். அந்த செயல் ஊர் மக்களுக்கு தெரிந்ததும் அவன் பெற்ற நல்ல பெயர் ஒரே நாளில் அழிந்தது. தன்னையே அவன் இகழ்ச்சிக்கு உள்ளாக்கிக் கொண்டான். அன்றிரவு ஹரியின் அம்மா தன் மகனிடம் மெதுவாக சொன்னாள், மகனே, மனம் இளைந்த நேரத்தில் எடுக்கப்படும் முடிவுகளே மனிதனை வீழ்த்தும். தளராத மனமே உன் மரியாதையை காக்கும். அந்த வார்த்தைகள் ஹரியின் மனதை மாற்றின. மீண்டும் நம்பிக்கையுடன் உழைக்கத் தொடங்கினான். காலம் கடந்த பின் அவன் இழந்த மரியாதையை மீண்டும் பெற்றான். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: மனம் இளைத்தால் இகழ்ச்சி தரும் செயல்கள் தோன்றும். மனம் தளராமல் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். தளர்ந்த மனம் தவறான பாதை காட்டும். தளராத மனம் சரியான வழி காட்டும். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.